சரி, friendship பை பற்றி ஏதாவது ரெண்டு லைனில் சொல்லுங்க பார்ப்போம்.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
friendship னா என்ன? கடைசி வரைக்கும் போகிறது தான் friendship.
இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா யாரும் இல்லை, எல்லாருமே இடையில விட்டு போயிடறாங்கன்றீங்களா?
ஆமாம்,
ஆ,
friendship னா அது ஒரு ஒரு அர்த்தத்துக்காண்டி friendship வச்சுக்கிருவாங்க. சில பேர் வந்து ஒரு வேலை நடக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு friendship இருக்கும். இந்த மாதிரி நம்மளாக உள் ரீதியாக friendship பண்ணணும்னா அதுக்கு கடைசி வரைக்கும் போய் தான் ஆகணும்.
இப்போ இருக்கிற friendship லாம் கடைசி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
அது நம்மளை பொறுத்தது, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம எப்படி நம்ம நடைமுறையில் இருக்கோ அதுக்கு தக்கன தான் அந்த friendship பே வரும்.
நம்மளை பொறுத்து.
இவர் இன்றைக்கி வேணாம், நாளைக்கு இவரை கழட்டி விட்டு இன்னொரு ஆளை வச்சுக்கணும்னு சொன்னாக்க அது அந்த மாதிரி friendship போகும்.
ம்.
நம்மளுக்கு இவர் தான் எல்லாமே.
எல்லாரும் அப்போனா இப்போ இருக்கிறவங்களும் முக்கால்வாசி தேவைக்காக பழகுறாங்க.
ஆமாம், எல்லாருமே அப்படி தான் பழகுறா. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ஒரு பழகும் போதே அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். சில பேர் அவங்கவுங்க காரியத்துக்கு பழகுவாங்க, சில பேர் அந்த காரியத்தை சாதிக்கிறக்காண்டி பழகுவாங்க.
ஆ,
அந்த மாதிரி பல ரீதி இருக்குது. நம்ம தான் அதை friendship பை ஒழுங்காக எடுத்து கொண்டு போகணும்.
பழகுறது எல்லாருமே இப்போ தேவைக்கு தான் பழகுறாங்க. யாருமே இப்போ உண்மையாக இல்லை.
இப்போ நீங்களுமே என்னை வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்கீங்க, உங்கள் வேலைக்காண்டி தான் வந்திருக்கீங்க.
அது ஆ
நீங்கள் Popular ஆகணும், அந்த உங்கள் ஜிடிபி ஏறணும்னு சொல்லி தான் வந்திருக்கீங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அது மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு இதுக்கு வந்து தனித்தனி அர்த்தம் வச்சுருப்பாங்க.
சரி, உங்கள்கிட்ட ரிவ்யூ கேட்க வந்ததுக்கு எனக்கா போய்க்கிறீங்க.
அதுதான் friendship. மூட்டா வச்ச SUBSCRIBE பண்ணுங்கள், பெல் ஐக்கன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள்.
ஆ.